சாதிக்கணுங்கிற எண்ணம் இருந்துட்டா போதுங்க. எது இருந்தா என்ன இல்லைன்னா என்ன, உங்களால் சாதிக்க முடியாது எதுவுமே இல்லை. விடாமுயற்சி ஒன்று மட்டும்தான் தாரக மந்திரமாக நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா போதுங்க, சிறப்பான பலன் காத்திருக்குது. உங்களுடைய சின்னம் பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிடும். வில்லேந்து இருக்கக்கூடிய குதிரை வீரன், குதிரை வீரனுடைய இலக்கு என்றைக்குமே ஒரு நிலையை நோக்கி, ஒரு இலக்கை நோக்கி பயணம் செய்யறப்ப நீங்கள் எதை தொட்டாலும் வெற்றி தான். ராசி அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா குரு பகவான். நீங்கள் எதை நினைச்சாலும் உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அதிபதி. அப்படிப்பட்டவரை நீங்கள் அதிபதியை வச்சுக்கிட்டு எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலான்னு விடுறதுனால தான் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாதிப்பு கொடுக்குதுன்னு சொல்லலாங்க. நிறைய கனவு எல்லாமே தவிடுபடியாகி போயிருது. உங்கள் வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே கனவுங்கிறது சிறப்பு தாங்க. அதே சமயம் லட்சியங்கிறது வேணும். நீங்கள் லட்சியத்தை நோக்கி பயணம் செய்யறப்ப எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி தான். வாழ்க்கையில தப்பு செய்யாதவங்க யாருமே கிடையாது, பயப்பட வேண்டாம். தப்புல இருந்து தான் நிறைய விஷயங்களை கத்துக்க முடியும். அந்த வகையில இதுக்கு முன்னாடி நீங்க எவ்வளவு விஷயங்கள் செஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, இனி வரக்கூடிய காலங்கிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. ரொம்ப முக்கியமான பல மாற்றத்தை தரக்கூடிய காலமாகவும் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இதே நேரத்துல ஒரு சில தெய்வ வழிபாடு, அதுவுமே குலதெய்வ கோவில்ல ஒரு சில வழிபாட்டை நீங்க இந்த நேரம் செஞ்சுக்கிறது கண்டிப்பா நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். அந்த வகையில தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே கிடைக்க போகுது, எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்குது, குடும்ப வாழ்க்கை, தொழில் அமைப்பு, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், வீடு அமைப்பு, ஒரு நிலம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட அது உங்களுக்கு சாதகமா அமையுமா, அதே மாதிரி நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு சிறப்பாக அமையுமா, இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றத்தை தரக்கூடிய நேரம்னு சொல்லலாங்க. வக்கரம் நீங்க இருக்கக்கூடிய சனி 3ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு நகர்றாரு. இந்த அமைப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க எதை தொட்டாலும் வெற்றி தரக்கூடிய அமைப்பு தான். குரு 8ல மறைஞ்சாலுமே தனக்குடும்ப ராசியை பார்க்கறது அப்படி ஒரு அற்புதமான அமைப்புன்னு சொல்லலாங்க. குடும்பத்துல பிரச்சனை குறையும். இதுக்கு முன்னாடி எல்லாமே குடும்பத்துல ஏதாவது ஒரு வகையில பிரச்சனை இருந்திருக்கும். வாக்குவாதங்கிறது நிறைய இருந்திருக்கும். ஈகோ பிரச்சனை தான் அதிகம். நீங்க பெரியவங்களா நாங்க பெரியவங்களாங்கிற ஒரு போட்டி தான் கொஞ்சம் அதிகமா இருந்திருக்கும். அதுவே குடும்பத்துல பாதிப்பு கொடுத்துருக்குன்னு சொல்லுறாங்க. பெரும்பாலும் இந்த நேரம் குடும்ப உறவு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குடும்ப உறவுகளை பத்தி உங்களுக்கு தெரியாமலா இல்லை, முக்கியத்துவங்கிறது தெரியாமலா இல்லை, ஆனாலுமே கொஞ்சம் பிடிவாதங்கிறது நீங்க பிடிப்பீங்க. அந்த பிடிவாதத்துல இருந்து கொஞ்சம் நீங்க வெளியே வர பாருங்க. சிறப்பான பலன் காத்திருக்குது. நிறைய திட்டங்கள் செயல்படுத்தக்கூடிய நேரம். இந்த நேரத்துல உங்க திட்டங்கள் நீங்க செயல்படுத்தணும் சிறப்பானு பாத்தீங்கன்னா வாழ்க்கை துணையோட ஆதரவும் வேணும், குடும்ப உறவுகளுடைய ஆதரவும் வேணும். அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த நேரம் நீங்க பொறுத்து போக்குறது தான் நல்லது.
இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிறப்பாக இருக்குது. எதிர்கால முன்னேற்றம் பற்றின சிந்தனை நிறைய பேருக்கு இல்லாமலாம் இல்லை. யாருக்கா இருந்தாலும் எதிர்காலம் சிறப்பாக இருக்கணுங்கிற ஆசை தான். ஆனால் இந்த நேரம் எதிர்காலத்துக்காக நீங்கள் முடிவெடுக்கக்கூடிய தன்மைங்கிறது சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. பிள்ளைகள் விஷயமா இருக்கட்டும், வீட்லையா இருக்கட்டும், எதை தொட்டாலும் நல்ல செய்தி கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு நீங்கள் முயற்சி செய்யணும். சனி வக்கரம் நீங்கினாலும் குரு வக்கரம் விட்டுருக்கிறார். ஒரு பிரச்சனை வந்தா இன்னொரு பிரச்சனைங்கிறது கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கவனக்குறைவு இல்லாமல் இந்த நேரம் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பாக இருக்குதுங்க. பல சிரமம் குறையும். நிறைய பிரச்சனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நேரம் வெளியிலலாம் இல்லை, வீண் பேச்சால தான் ஏற்படுது. கொஞ்சம் பேச்சில் கவனமா இருங்க. வீண் பழிங்கிறது கொஞ்சம் வரும், அதுலேயும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். சொந்த பந்த வகையில சரி, உறவுக்கார வகையில, இந்த நண்பர்கள் வகையில வாக்குவாதம் செய்யவே செய்யாதீங்க. வாக்குவாதம் வருதுன்னா அந்த இடத்துல இருந்து நகர்ந்துறதா நல்லது. ஏற்கனவே மனக்கசப்பால பிரிஞ்சிருக்கக்கூடிய கொஞ்சம் அதிகமா இருக்கிறீங்க. அதனால நேரம் அவங்களா கூப்பிட்டா கூட மற்றவங்க விஷயத்துல போய் தலையிட வேண்டாம். ஜாமீன் கையெழுத்தும் போடாதீங்க, வாக்குவாதம் செய்யாதீங்க, பேச்சில் கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. மற்றபடி இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு தாங்க. நீங்கள் எதை செய்யறதா இருந்தாலும் ஒரு நிமிஷம் கொஞ்சம் யோசிச்சு செய்யணும். இதை செஞ்சாலே போதும், உங்களுக்கு சிறப்பான பலன் காத்திருக்குது. அது மட்டும் இல்லாம எந்த கிரக மாற்றம் வந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, நான் போகாத சாமி இல்லை, கும்பிடாத கோவில் இல்லை, ஏறாத கோவில் வாசப்படி இல்லை, ஆனா எனக்கு நல்ல நிலைமை இல்லைன்னு புலம்பக்கூடியவங்க தான் இருப்பீங்க. அவங்க எல்லாமே இந்த விஷயத்தை நீங்க செஞ்சுக்கிறது நல்லது தாங்க. குலதெய்வ கோவிலுக்கு நீங்க போகக்கூடிய நபரா இருந்தாலும் சரி, குலதெய்வ கோவிலுக்கு போகாத நபரா இருந்தாலும் சரிங்க, முக்கியமா தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு அமைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு குலதெய்வ தோஷங்கிறது கொஞ்சம் இருக்கும். குலதெய்வ வழிபாட்டுல தோஷங்கிறது ஏற்படக்கூடிய அமைப்புங்கிறது தனுசு ராசிக்கு உண்டு. அதனாலதான் நிறைய பேருக்கு இந்த குலதெய்வ வழிபடுறதுன்னு தடை இருக்கு. குலதெய்வத்தை வழிபட்டாலுமே ஒரு நல்ல நிலைமை இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க தான் அதிகமா இருப்பீங்க. அவங்க எல்லாமே இந்த விஷயத்தை நீங்க தொடர்ந்து செய்ய பாருங்க, கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். குலதெய்வங்கிறது உங்களுக்கு தெரியாமலாம் இல்லை, நம்ம குலத்தை காக்கக்கூடிய தெய்வம், தலைமுறை தலைமுறையா நாம வணங்கிட்டு வரக்கூடிய ஒரு தெய்வம். நம்ம குடும்பத்துல வாழ்ந்து மறைஞ்ச முன்னவங்க தான். அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு இருந்துட்டா போதுங்க. எந்த கிரக மாற்றம் இருந்தாலும் சரி நமக்கு நல்ல பலன் தான். தலைக்கு வரது தலைப்பாகையோட போகுதுன்னு சொல்லுவாங்களே, அது நம்ம குலதெய்வத்தோட அருளால தான் கிடைக்கும். அதுக்கு நீங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, பௌர்ணமி நாட்கள்ல குலதெய்வ அருள வேண்டி நீங்க இந்த விஷயத்த செய்யணும். பௌர்ணமி தினத்துக்கு அப்படி ஒரு சக்தி இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த பௌர்ணமி, இந்த அமாவாசை நாட்கள் எல்லாமே ரொம்ப அற்புதமான நாட்கள். அதனால தான் ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமிக்கும் குலதெய்வ கோவிலுக்கு போக சொல்லுவாங்க. பரிகாரம் எது செய்யறதா இருந்தாலும் செய்ய சொல்லுவாங்க. ஏன்னா அந்த நாளுக்கு அப்படி ஒரு விசேஷங்கிறது உண்டு. உங்க கனவு நிறைவேறணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, உங்க குலதெய்வ கோவிலுக்கு போங்க. எல்லா குலதெய்வத்துக்குமே இஷ்டமான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல் படையல் தான். நீங்க வெள்ளம் கலந்த சர்க்கரை பொங்கல் படையலை நீங்க உங்க குலதெய்வத்துக்கு நீங்க படையலிட்டு தொடர்ந்து நீங்க ஒரு கைப்பிடி மண்ணை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து உங்க கைக்கு என்ன உருவம் கிடைக்குதோ உங்க கைகளால ஒரு உருவத்தை நீங்க எடுத்து வச்சு அதை காஞ்சது பின்னாடி நீங்க தொடர்ந்து கிழக்கு நோக்கி வச்சு தீபம் ஏற்றி 48 நாட்கள் நீங்க உங்க குலதெய்வத்தோட பெயரை சொல்லி தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. 48 நாட்களுக்கு பின்னாடி கால்படாத இடத்துல அந்த விஷயத்தை அந்த மண்ணை நீங்க போட்டுடணும். அதுக்கு பின்னாடியுமே தொடர்ந்து நீங்க வீட்டுல தீபம் ஏற்றி உங்க குலதெய்வத்தை நினைச்சு நீங்க தீப ஏற்ற தொடங்கினாலே குலதெய்வங்கிறது வீட்டுல ஆவாகனம் செய்யப்படும். அதனால மறக்காம நீங்க உங்க குலதெய்வம் வழிபாடு செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, செய்யாம இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, தினமுமே 48 நாட்கள் வழிபட்ட பின்னாலும் சரி, வழிபாட்டுக்கு பின்னாடியும் சரி, குலதெய்வ படத்தை வச்சு நீங்க குலதெய்வ படம் இல்லைன்னா இந்த மாதிரி விஷயத்தை செஞ்சு தினமுமே பூ போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. இது கண்டிப்பா நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். உங்க மனசுல என்ன குறையோ, உங்க வீட்டுல என்ன குறையோ அதை சொல்லி நீங்க தினமுமே தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி செய்யக்கூடிய ஒரு எளிமையான விஷயங்கிறது இதுதான். அப்படி செய்யறப்ப ஒரு 10 நிமிஷமாவது அந்த விளக்கை உற்று நோக்கி தியானம் செய்ய பாருங்க. கண்டிப்பா நல்லது நடக்கும். திருமணம் ஆகாதவங்களா இருந்தா திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், தீராத நோய்க்கு பரிகாரம் எதுன்னு கேட்டாலும் உங்க குலதெய்வ வழிபாடு தான். அதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு முறையாவது உங்க குல தெய்வத்துக்கு உண்டான ஒரு படையில நீங்க வழிபாடு செய்யணும். குல தெய்வத்துக்கு என்ன படையலோ இஷ்டமான விஷயமோ அதை செய்யணும். ஆடு கிடா வெட்டு பொங்கல் வைக்கக்கூடியவங்களா இருந்தா அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இல்லைன்னா சைவ சாமியா இருக்கக்கூடியவங்க எல்லாமே உங்க சாமிக்கு ஏற்ற மாதிரி உங்க குலதெய்வத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க வழிபாடு செஞ்சுக்கலாம். இது எல்லாமே செஞ்சுட்டு வரப்ப கண்டிப்பா நல்ல பலன் தான். இது ஒரு மாற்றத்தை கண்டிப்பா ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை இந்த வார காலகட்டங்களை நீங்க ஏற்படுத்த போது பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு இந்த தொழில் அமைப்பு எல்லாமே சிறப்பாக இருக்குதுங்க. கொஞ்சம் பயன் அதிகமாக கொடுக்கும். வெளியூர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சிறப்பாக இருக்குது. தந்தை வழி சொத்துல எல்லாமே கொஞ்சம் நிறைய பிரச்சனை சந்திக்கக்கூடியவங்க எல்லாமே இருந்திருப்பீங்க. அந்த சொத்து பிரச்சனை தீரக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டங்கள்ல அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு சகோதர வகையிலுமே இந்த நேரம் உங்களுக்கு சொத்துங்கிறது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது. நிறைய பேர் இந்த சொத்தை பிரிச்சிருக்கக்கூடியவங்களாமே இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்க சகோதர வகையில நீங்க அந்த சொத்தை வாங்கக்கூடிய அமைப்பு இந்த நேரத்துல தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இடம் சம்மந்தப்பட்ட விஷயம், வீடு சம்மந்தப்பட்ட விஷயம் கூட உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. குழந்தைகளோட நிலையை எடுத்துக்கிட்டா இந்த நேரம் சிறப்பு தாங்க. குழந்தைகளுடைய படிப்பு விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. ஆயுள் ஆரோக்கியத்துல தொந்தரவு இல்லைனாலும் சின்ன சின்ன பாதிப்பு, காய்ச்சல் மாதிரியான பாதிப்பு இல்லாம இந்த நேரம் கொஞ்சம் இருக்குங்கிறதால கொஞ்சம் நீங்க கவனம் கொடுக்கணும். உடலை நீரேற்றம் வச்சிருக்க பாருங்க. மற்றபடி சிறப்பு தான். இந்த குலதெய்வ வழிபாட்டு கூடவே நீங்க இன்னொரு விஷயத்தை செஞ்சுக்கிறது நல்லதுங்க. குரு பகவானுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்ட ராசி நீங்க. அதனால தனுசு ராசிக்காரங்க நீங்க எப்பயுமே குரு பகவான் வழிபாட்டை இந்த வியாழக்கிழமை நாட்கள்ல முடிஞ்சா விரதம் இருந்து கூட நீங்க குரு பகவானை வழிபாடு செய்யலாம். மஞ்சள் நிற பூக்கள், இனிப்பு நீங்க நிவேதனை செஞ்சு தனுசு ராசிக்காரங்க நீங்க வாழ்க்கையில வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சிறப்பு தான். வருஷத்துக்கு ஒரு முறையாவது ஹரித்துவார் நகருக்கு போயிட்டு வர பாருங்க. கங்கையில நீராடக்கூடிய வாய்ப்பு கிடைச்சாலும் செய்யுங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய பல தோஷம் நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த செயலால உங்களுக்கு நடக்கும்னு சொல்லலாங்க. இந்த வியாழக்கிழமை நாட்கள்ல குரு பகவானை நீங்க வழிபாடு செய்யற அன்னைக்கு உங்க கைகளால நீங்க உணவு சமைச்சு உங்களால முடிஞ்சவங்களுக்கு நீங்க கொடுக்க பாருங்க. உங்க தந்தையை நீங்க பாத்துக்கிட்டாலே போதுங்க. வாழ்க்கையில பல நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டாகுன்னு சொல்லலாம். தொடர்ந்து பாத்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னா, மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதரவு சிறப்பாக இருக்குதுங்க. வேலையிலும் சரி, வியாபாரம், தொழில் அமைப்பு எல்லாமே நல்லபடியாக முடியும். பெரிய மனிதருடைய ஆதரவு கிடைக்கும். அவங்களால நல்ல மாற்றத்தை கொண்டு வருவீங்க. வேலையில் பார்த்தாலும் இடம் மாற்றம் சிறப்பாக இருக்குது. நீங்கள் இந்த வாரம் முழுவதுமே எல்லா வேலையும் சிறப்பு தான். இந்த திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்களை மட்டும் கொஞ்சம் எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் கவனம் கொடுங்க. மற்றபடி சிறப்பு தான். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானால் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கிறது பூர்த்தி ஆகும். சந்தோஷம் சிறப்பாக இருக்குது. உடல்நிலையில் இருந்த பாதிப்பு நீங்குது. பொன்பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. குடும்பத்திலையுமே ஒரு நல்ல நிலைமை தான். பண வருமானம் எடுத்துக்கிட்டாலும் சிறப்பாக இருக்குது. நீங்கள் இந்த செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை நாட்களை மட்டும் கொஞ்சம் எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் கவனம் கொடுக்க பாருங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கனவு நனவாகும். உங்கள் ஆசை நிறைவேறக்கூடிய நேரம். வேலை தேடுறீங்கன்னா வேலை கிடைக்கும். தொழிலை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறீங்க, இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக முயற்சி செய்யலாம். எதிர்பார்க்குற செய்தி கிடைக்குது. தொழில் அமைப்பு வியாபார அமைப்புன்னு பார்த்தாலும் சிறப்பு தான். இழுபறியாக இருந்த வேலை எல்லாமே நல்லபடியாக முடியும். நீங்கள் இந்த வாரத்தில் இந்த புதன்கிழமை நாட்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. பேச்சுவார்த்தையிலும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி உங்களுக்குமே இந்த காலகட்டம் சிறப்பான பலன் தான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.